கூட்டி பழுத்து விட்டது
ஏய் என்னடா பண்ணிட்டு இருக்க தனியா நின்னா கூட?
ஜல்சா பண்ணிட்டு இருந்தேன். கூட்ட ஜர்க்குல விழுந்து என்னோட ஏதோ ஏய்,
இல்ல அவங்க ரெண்டு தனியா நின்னு பாத்து
ஏய் அவனை விடுங்க, ஏய் அவனை விடுங்க. என்னோட ராஜதந்திரம் வந்து வீணா போட்டது. அவனை இப்பதான் அப்படியே டச்சிங்ல இருந்து கிஸ்ஸிங்க்கு போச்சு. கிளவியும் அப்படியே தள்ளி விட்டாரு.
ரெண்டும் நின்னு பாத்து ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்கு.
அது ஆம்பளை குட்டி. போ போ, எப்ப பார்த்து எப்ப பாரு.
அங்க வேற அவகிட்டயே போய் போய் நிக்கிறத. ஏய் ஆடுங்கடா, குயிக்கா குயிக்கா சூப்பரா ஆடுங்க.
மினிக்கி மினிக்கே மினிக்கி ஜூம் பண்ணுங்க.
மினிக்கி மினிக்கி மேனா மினிக்கி
மினிக்கி ஆடு.
ஆடுறி அழகி, சூப்பரா நாடு.
வீடியோ எடுக்கணும்.
டிக்கி டான்ஸ் ஆடுடி.
மினிக்கி, அவ பேரே மினிக்கி. அந்த கை மட்டும் இப்படி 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 இப்படி. ஏ மினிக்கி,
டேய் என்னடா எக்ஸசைஸ் பண்றக்க, ஆடுறா.
நிகிலா நிகிலா
வருண ஆடு
நீங்க ஒருத்தவங்க பண்றது மட்டும் என்ன மட்டும்
ஆடு ஆடு, சூப்பரா ஆடு. இடுப்புல கை வச்சு ஆடு, இடுப்புல கை வை. போடுங்க போடுங்க.
உங்க அண்ணன் பேசுறது போயிட்டு நாளைக்கு நீங்க குடிச்சிட்டு போறேன், காலையில சாப்பிடுறேன்.
நிரா எக்கா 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 ஆடு ஆடு ஆடு.
வராங்க வரேன் வரேன், உன்னால முடியும்டா.
வேக்கப்.
வரேன் வந்து புரியுதா? வாடா. ஏ வரேன் வரேன் வரேன்.
போடு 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 வரும் போடு. ஆடு ஆடு
நல்லா பயல.
ஆடு வந்துடா வந்துடா வந்துடா.
ஆடு.
அத்தா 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 நீ அக்கா.
ஏ வருணா ஆடு.
ஏய் ஆடுங்க, என்ன பண்றீங்க? ஆடுங்க.
திரும்பி நான் அத்தை மாதிரி இங்க அத்தை மாதிரி திரும்பி ஆடு. அடி அடி காத்தாடி காத்தாடி. வந்து லைட் கழுத்து.
மேல கல்லு. சரி, சரி, மறுபடியும் போடு. அக்கா சொல்றாங்க, நீ அங்க ஓடி வரேன் வரேன் வரேன். அம்மா என்னை வச்சு எல்லாம் comedy பண்றாங்கம்மா. வருண் இவன் அதுக்குள்ள திங்கிறதுக்கு போயிருவியா? டேய் இங்க வாரு வருண்.
அது அது
விசாலி ஆட மாட்டேன்.
பாடு.
ஆடுறா ஆடுறா வருண் வருண் காத்தாடி வருண் காத்தாடி. டேய் டேய் காத்தாடி.
அடிடா.
லைட் கல்லு காத்தாடி காத்தாடி காத்தாடி. கம் ஆன் கம் ஆன் வேகமா வேகமா. லைட் கல்லு லைட் கல்லு. கீழ கல்லு கீழ கல்லு.
ஐயோ
நம்மளால இப்படி போட பண்ண அரைச்சிருவோம்.
அம்மா சிரிப்பு அடக்கவே முடியாம பண்றது கேட்டு.
டான்ஸ் ஆடலையே மிதுனே மிதுனே ஊட்டிட்டு ஆவி உனக்கு ஊட்டிட்டு இருக்கிறேன்.
சாரா ஆடு, சாரா சாரா குட்டி
ஆடு டான்ஸ். ஏய் அவளை தொடாதீங்க. எனக்கு தெரிஞ்சு
ஏ சப்பாத்தி ஊட்டுறியா அவளுக்கு?
ஆலுமா டோலுமா யாருக்கு
சப்பாத்தி சாக்லேட் கேட்டா.
தேஜி விட்டா இல்லம்மா.
ஏன் இடிச்சு பிடிச்சு ஏய்
ஆடுங்க ஆடுங்க, டேய் ஆடுங்கடா.
சரி சரி வா இது வா. கத்தக்கூடாது, சேர்ந்து விளையாடணும். இனிமே வா வா வா. ஊட்டுறையா என் தட்டா சப்பாத்தி?
ஏய் ஏய் ஏய்
ஐயோ இவன் பல்ப கழட்டுற நேரம் அங்க பாட்டு ஆஃப் ஆயிடுச்சு.
ம் சாப்பாடு வாய் வைக்கல.
நிரா
மிதுனே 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 சாக்ஸ் எடுத்துட்டு வரேன்.
இரு, நான் போய்
சாரா சாரா ஒரு வாட்டி ஆடுடி, ஆடுறி ஒரு வாட்டி.
ஏ குக்கு குக்கு வைங்க.
போது போது காமி போது காமி மணி ஒன்பதாச்சு.
ஆமா நீ பேசுவாங்க.
நம்ம ரொம்ப
இந்தாடி, ஏ இந்தாடி.
இல்ல பேசுவாங்க.
போது அவ்வளவுதான். சாப்பிட்டாங்க சுத்தா ஆடினாங்க.
மணி ஒன்பது ஆச்சுல்ல, பேசுவாங்க.
விசாலி ஊட்டிட்டு வெளியில உட்காந்து சாப்பிடுவீங்களா?
முடிஞ்சா?
ஆமாண்டா.
ஒரு சப்பாத்தி ஊத்தி நம்ம ஊத்திட்டு வரேன். எங்க ஆத்தா ஊத்தி கொடுத்துட்டு.
ஆ ஊட்டிட்டு ஆ
ஏய் ஓ பாய்.
Bye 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 bye.
நாளைக்கு சரி மீண்டும் கண்டென்ட்டோட சந்திப்போம்.
மீண்டும் கண்ணனை சந்திப்போம்.
கண்டென்ட் யாருடா? ஏய் கேர்ள், ஏய் யாருக்கு பாய் ஃப்ரெண்ட்?
Next கண்டென்ட்டோட சந்திக்கிறாளாமா.
அடுத்து கண்ணனோட வர்றோம்.
பா.
நாளைக்கு நாங்க டிஃபன் ஊட்டுறோம், எல்லாம் வந்து.
நாளைக்கு இதே நேரத்துல டிஃபன் ஊட்டுவோம், எல்லாரும் வந்துருங்க.
டிஃபன் ஊட்டுவோம், எல்லாம் வந்துருங்க.
சோறு மட்டும் கேட்டுறாதீங்க. அப்புறம் டிஃபன் வாங்கி எடுத்துருவாங்க.
யாருக்கும் சோறு இல்ல, சோறு மட்டும் கேட்க கூடாது. இங்க பாருங்க, பாய்.
ஏய் மினே அவன்.
பிரிட்டி ஏஞ்சல்ஸ் ஆமா நீங்க எல்லாரும்.
யாருங்க?